அடிக்காத அடிக்காத, வேணாமா, அடி.
என்ன தைரியம்டா உனக்கு? என்ன சொன்னடா நீ? போடா, நீ தாடா.
அடிக்காத, பின்னால அடிக்காதயா, மூளை கலங்கிடும்.
என்ன பண்ற? வேணாம்டா. டேய், நண்பன் கிட்ட எதை சொல்றது எதை மறைக்கிறதுன்னு கூட தெரியாதா உனக்கு? டேய், என்னடா சொன்ன? என்ன சொன்ன?
மர்ம பிரதேசத்தில் மிதிக்காதய்யா.
போடா, நின்னுட்டியா நீ? என்ன என்ன என்னடா?
அம்மா காப்பாத்துங்கம்மா, அம்மா எங்களை காப்பாத்துங்கம்மா.
அவளை பத்தியே பேசிட்டு அங்கேயே பூந்துட்டியே அடைக்கலமா?
நீங்க தாங்க எப்படியாவது காப்பாத்துடுங்க.
ஓ
ஏய் மிஸ்டர், ஏன் இந்த அப்பாவிங்களை அடிக்கிற?
அப்பாவிங்களா இவனுங்களா? மூஞ்ச பாருங்க, பேரி காத்துன மாதிரி. என்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா? என்னடா கேட்டீங்க? வெக்கம் கேட்டவங்களா கேளுங்கடா.
சுமதி பொண்ணு, சுமதி பொண்ணு நல்ல பொண்ணுடா, அதுக்கு ரொம்ப பெரிய மனசு இருக்கு, இடம் புடிச்சுக்கடா, புடிச்சு கல்யாணம் பண்ணிக்கடா. சுமதி பொண்ணு, சுமதி பொண்ணு, சுமதி பொண்ணு,
சுமதி பொண்ணு. நிறுத்துங்கடா. மறுபடியும் மறுபடியும் அதே வார்த்தையை சொல்றீங்க. காதல் நாராசமா பாயுது. அதை விட என்ன ஒரு பாழும் கிணத்துல பிடிச்சு தள்ளி இருக்கலாமே.
நான் உங்களை பாழும் கிணறுன்னு சொல்லல மேடம்.
அப்படி சொல்லல, ஆனா நீ சொன்னதை அதுக்கு நிகர்னு சொல்றேன்.
மிஸ்டர்,
நீங்க சும்மா இருங்க. நீங்க எதுக்கு இதை தலையிடுறீங்க? அவன் என்ன சொன்னா தெரியுமா?
நெருக்கி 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 நெருக்கி.
என்ன சொன்னா தெரியுமா? உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா பொறுக்குமா எனக்கு?
மிஸ்டர், நீங்க வரம்பு மீறி பேசுறீங்க.
பாத்தியாடா, வரம்பு மீறிட்டானா? அவங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா எனக்கு எப்படி இருக்கும்? வேற யாராவது இந்த வார்த்தையை சொல்லியிருந்தா அடிச்சு கொண்டே இருப்பேன். நீயா இருக்கிறதுனால அடிக்கிறதோட விட்டேன். தோழிகளே, நீங்களே உங்க நெஞ்சில கையை வச்சு சொல்லுங்க. வேணாம், சும்மாவே சொல்லுங்க. இந்த பொண்ணை என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க. இது கட்டிக்க முடியுமா? இது பொண்ணா? இது என்ன பொட்டு வைக்க தெரியுமா?
மிஸ்டர்
பூ வைக்க தெரியுமா? புடவை தான் கட்ட தெரியுமா? கட்டி நான் பார்த்ததில்ல. வெக்கப்பட தெரியுமா? சரி, ஒரு பொண்ணுக்கு தேவையான அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, இதுல ஏதாவது ஒண்ணு தெரியுமா? ஒரு அளவு தெரியாது. சரி, என்ன விடு, வேற எவனாவது உன்னை கட்டிக்குவானா?
தாரா போயிடுச்சு.
பாவிங்களா, இப்படி டூ படிக்கிறீங்க?
சும்மாரா. உங்க அம்மா என்னடா சொல்லிருக்கு? ஆயிரம் டூ புட்டு உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ண சொல்லிருக்கு. இப்ப எவ்வளவு ஆச்சு?
Only five hundred.
இன்னும் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம அலையறோம்.
அதுக்காக இப்படியா? என்ன பேரு? காளி
அண்ண கவுண்டர்
அந்த மாதிரி யாருமே இல்லல்ல.
இருக்கார், மில் ஓனர்.
டேய், இப்ப வந்துட்டு போனது சுமதியோட மாமா மட்டும் இல்லடா, ரிட்டையர்ட் போலீஸ் ஐஜி. ஐயோ, இப்ப கோயம்புத்தூர்ல காளி அண்ணன் கிட்ட போய் விசாரிச்சாருன்னா குட்டு வெளிப்பட்டுருமே. இப்ப என்னடா பண்றது?
என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஒண்ணு பண்ணலாமா?
பண்ணலாமே.
இன்டர்வல் விட்டுறலாமா?
என்ன அடக்கம் ஒடுக்கம், கும்பிட்டுக்கிட்டே வர்றானுங்க. தேர்தல் நிக்க போறானுங்களா?
ஐயா, தெய்வம் மாதிரி இருந்து இந்த காதல் கவராம காப்பாத்திட்டீங்க, ரொம்ப நன்றி.
என்ன நன்றி? அஞ்சு பேர் சொல்றீங்க, நீ ஒருத்தன் தானே சொல்லணும். பொண்ணு பேர் பாஞ்சாலியா?
இல்லைங்க, சுமதிங்க. பாத்தீங்களாடா, உங்களால சுமதிக்கு கெட்ட பேரு.
பாஞ்சாலி நல்ல பேர் தானே?
ஐயா, உங்களுக்கு நாங்க ரொம்ப சிரமம் கொடுத்துட்டோம்.
கஷ்டம்னு யார் வந்தாலும் அவங்க கஷ்டம் தீர்றதுக்கு வழி செய்யறது தான் என் குணம்.
இருந்தாலும் இவ்வளவு பெரிய மனுஷரை பொய் சொல்ல வச்சுட்டோமே.
ஐநூத்தி ஒண்ணு. ஏன்டா அவர்கிட்ட போய் பார் சோப் எல்லாம் கேக்குற?
டேய், அவன் ஐநூத்தி ஓராவது பொய்ய சொல்றானா? ஐயா, ஐநூறு பொய்ய நாங்க சொல்லிட்டோம், ஐநூத்தி ஓராவது நீங்க சொல்ல வேண்டி வந்துருச்சேங்கிறதா எங்களுக்கு.
காபி கேளு.
போடா. இல்ல ஒண்ணு இல்லைங்க, அசிங்கமா ஏதோ கேக்குறான்.
அட கேளு, குடிச்சிட்டு போலாம்.
போடா, வரேங்க.
வாங்க வாங்க.
டாக்டர், நான் இவரோட கொஞ்சம் பேசலாமா?
ஆனா ஒண்ணும் இத தூக்கப்படாது. Down down. Doctor, Velan வேறல என்ன பம்பு செட்டு மாதிரி இருக்கு. என்ன ஒண்ணு இல்ல, வேலை பார். ஏதோ ஒண்ணு ரெண்டு வார்த்தை பேசுவான், முயற்சி பண்ணி பாரு.
வேலன், ஏதோ தெரியாம உங்க மாமா இப்படி பண்ணிட்டாரு, என்ன மன்னிச்சிருங்க வேலன். ஏதாவது ஏதாவது பேசுங்க வேலன்.
ஒண்ணு
அப்புறம்
ரெண்டு.
வேலன், உங்க மேல நான் உயிரையே வச்சிருக்கேன்.
ஒண்ணு ரெண்டு.
டாக்டர், இவர் ஒண்ணு ரெண்டு மேல பேசவே மாட்டேங்கிறாரு.
நான் தான் ஏற்கனவே சொன்னேனேம்மா, ஒருவேளை புஷ்டியான ஆகாரம் கொடுத்தா. பல்லாங்குழி மாதிரி மூணு ஓட்டை இருக்கு, இது எங்க புஷ்டியான ஆகாரத்தை வச்சு திணிக்கிறது? பத்தாவதுக்கு இது வேற உள்ள வெளியே வந்து போகுது. அம்மணி, ஒண்ணு ரெண்டு சொல்றதுக்கே இவ்வளவு லேட் பண்றான். இனி மூணு சொல்றதுன்னா முடியா நரைச்சு போயிடும். நாங்க வர்றோம். டேய் வாங்கடா போலாம்.
வேலன், வேலன், கண்டிப்பா நான் நாளைக்கு உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன்.
Yes, come in. ஓ ஓ
சீ நாட்டி. பாய்.
ஓ, கை கட்டினது.
ஓ, என்ன சக்கு சக்குட்டு புல்லு வெட்ட போறியா நீ?
ஃபுல்லாவே வெட்ட போறேன். இத பாரமா, கடைசியா இவங்கிட்ட ஏதாவது பேசணும்னு ஆசைப்பட்டா பேசிடு.
ஏப்பா, அந்த பொண்ணை என்ன நாளைக்கு தூக்கிலே போட போறாங்க?
ஏய், சும்மா வள வளன்னு பேசிட்டு அந்த பொண்ணு ஏதோ ரெண்டு வார்த்தை ஆசையா பேசணும் ஆசைப்படுது. நீ பேசுமா கிட்ட வா.
பேசு.
நல்ல send.
Velan,
ம்
I love you.
ஏமா, இதை விட்டா உனக்கு வேற எதுவுமே பேச தெரியாதா?
பின்ன இது என்ன ரேஷன் கடையா அரிசி சீனி எல்லாம் கேட்கறதுக்கு? லவ் பேர்ட்ஸ் அதாயா பேசுவாங்க. இதுக்கு முன்னால குதிரைக்கு முடி வெட்டிட்டு இருந்தியா? கரெக்டா ஒத்துட்டாரா?
வேலன், உங்களை திரும்பவும் முழுசா பார்க்க போறேன், சந்தோஷத்துல இருக்கேன்.
மூஞ்சிய திறந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிய போகுது நீ எத்தனை சந்தோஷத்தை இழக்க போற, எத்தனை துக்கத்தை ஏத்துக்க போறேன்னு.
In my medical experience,
பல பேரை கொலை பண்ணிருக்கிறேன்.
சைலன்ஸ். இந்த பாரும்மா, நீ என்ன உண்மையாவே இது லவ் பண்றியா? இந்த பாவி பசங்க உடம்பெல்லாம் கட்டு போட்டு அப்பப்ப கண்ணை காணோம், மூக்க காணோம், காண காணோம், நாக்க காணோம்னு காணோம் காணோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. மூஞ்சி எப்படி இருக்கோ தெரியாது. நான் எப்படி இருந்தாலும் நீ என்ன காதலிப்பியா?
எனக்கு கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் முக்கியம் இல்ல. உங்க மனசு மட்டும்தான் முக்கியம். அது முழுசா கிடைச்சா எனக்கு போதும்.
இது உள்ள இருந்து வர்ற வார்த்தை சுமதி, எனக்கும் அது கிடைச்சா போதும்.
பாத்தியா, யங் லவர்ஸ் அது மட்டும் கிடைச்சா போதுங்கிறாங்க.
கிடைக்கலாம்,
கிடைக்கலாமா?
கிடைக்கும்.
ம்,
எதுக்கும் உன் இஷ்ட தேவதையை வேண்டிக்கமா.
எதுக்கும் நீ உன் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்க.
எதுக்கு?
ஏதாவது ஏடா ஊடமா நடந்துருச்சுன்னா அறுப்புக்கு வந்த பண்ணி மாதிரி ஒண்ணு ஆக்கிடுவேன்.
கொஞ்சம் தள்ளி நில்லுமா.
டாக்டர் பாத்து.
கழுத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன்.
என்ன கை நடுங்குது? தண்ணி அடிக்கிற பழக்கம் உண்டா?
சும்மா தான் நிக்கிறீங்க, கைய புடிச்சுங்க, உதறது இல்ல.
இது வேறயா? பெட்டு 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 பெட்டு.
அங்க இல்ல,
அந்த இடத்து விட்டு அப்படியே ஜம்ப் பண்ணு. பெட்டு பெட்டு. போது முடியா, மிச்சத்தை உருவிக்கலாம். முழுசா மூஞ்சி இருக்கான்னு காட்டு. ஹலோ, யோ, அது டெலிபோனா? வாயில காசு போட்டு காதுல பேசுறதுக்கு?
நான் எந்திரிச்சதும் சுமதியை தான் பார்க்கணும். சுமதி எங்க? சுமதி எங்க?
கவலையில இழைச்சிருப்பியோன்னு நினைச்சேன்.
ஏய் பாப்பா, இந்த பக்கம் விட்டா நீ ஏறி போட்டு போட்டுருக்க. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கட்டும். வாங்க சார், வாங்க. சின்ன பிளீஸ். டேய் மடையா, சாருக்கு போய் டீ கொண்டு வாடா. கொண்டு வரேன் சார். உட்கார்ந்து டீ சாப்பிடுங்க சார்.
நாங்க உட்கார்ந்து டீ சாப்பிட வரல.
சரி, வேணா படுத்து டீ சாப்பிடுங்க சார்.
ஷட பைசே வேலை இருக்கானா?
சார் வேலை இங்க இல்ல சார்.
கான்ஸ்டபிள், மேல போய் சர்ச் பண்ணுங்கய்யா. போங்கய்யா.
சார் வேலை மாடியில் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க சார்?
இருந்தாலும் இல்லாம போனாலும் you are all under arrest. ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க.
அநியாயத்துக்கு கொண்டு வந்து எங்களை உள்ள வச்சிட்டீங்களே சார். லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணோம் பிளீஸ். லவ் இல்லையே உலகம் இல்லை, ஜெனரேஷன் இல்ல, புள்ள குட்டி பிறக்காது. காதல் என்பது தேன் கூடு, அதை கட்டுவதென்றால் பெரும்பாடு. Inspector sir, your arrange marriage or love marriage?
Kovai மில்லதிபர் காளி என்ன கவுண்ட காதலுக்கு உதவி செய்ய போய் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கான்னு பத்திரிகையில கொட்டை எழுத்துல வச்சிருக்காமே, என் மானமே போச்சு. ஆமா, உங்களுக்கு எப்படி?
எனக்கும் லேசா போச்சு.
ஆ ஏன்?
இருந்தாலும் நான் வருத்தப்படல. கூடவே ஆஸ்பத்திரி பேரை கொட்டை எழுத்துல போட்டு பப்ளிசிட்டி பண்ணிருக்காங்களே, அதுல நான் ஹாப்பி ஆயிட்டேன்.
ஆ
பாத்தியா, நம்ம காதலுக்கு தியாகம் பண்றதுக்காக உள்ள வந்திருக்கோம். அவன் உள்ள வந்ததே அவன் ஹாஸ்பிட்டல் பப்ளிசிட்டிக்குன்னு சொல்றான். கள்ள கேட்டியா அம்மா சொன்னதே? இப்பதான் அவங்க மனசு நிறைஞ்சிருக்கா. அவங்க மனசு நிறைஞ்ச மாதிரியே பிள்ளைங்களை நிறைய பெத்து இந்த வீட்டெல்லாம் நிரப்பிருப்பா. அதான் எங்களோட ஆசை. என்னங்கடா
டேய் சும்மாடா, அது வெக்கப்படுது, அப்புறம் எனக்கு இடைஞ்சல் ஆயிடும்.
வெக்கமுடா?
டேய் என்னங்கடா இது?
வெக்கத்துக்கு எக்கோ.
ஏய்யா பழனி, எல்லாமே ஐயாவோட யோசனை தான். இந்த மலையவே வாங்க சொன்னேன், ஏற முடியாதுன்ட்டாரு. அதனாலதான் இதை வாங்கி இருக்கிறாரு. சில்லறை வாங்கிட்டே இல்ல, நல்லா தோண்டியா.
சும்மா அனத்தாதையா.
என்னப்பா பழனியாண்டி மகனா, கட்டாந்திர எதுக்குப்பா கடப்பாறையில தோண்டிட்டு இருக்க?
இது ஏனெல்லாம் இருபதனாயிரம் ரூபாய் கொடுத்து நான் வாங்கியிருக்கேன். மேற்கொண்டு ஆயிரம் ரூபாய்க்கு தென்னை கண்டு வாங்கி நடுறேன்.
ஏட்டா டேய், உனக்கு அறிவு கெட்டு போச்சா? கட்டாந்தல தென்னங்கன்னு வச்சா பட்டுல போகும்.
பட்டு போயிரும்ல?
ஆமா,
அதுக்கு தான் போய் வேலையை பாருங்க. உங்களுக்கு எல்லாம் வேலை இல்லையா?
ஏய் வட்ட போட்டு நீ தோண்டினது போதும், மேலே ஏறி போ. ஐயா, உங்க கை ராசியான கை, நீங்க கை வச்சீங்கன்னா அவ்வளவுதான்.
என்ன
கீழே இறங்கி வைங்க. அப்படிதான்.
இது கொண்டா எப்படி? ஏண்டா அறிவுமணி, என்னடா இது சத்தம் கேக்கு?
பாறையில அப்படித்தான் கேட்கும்.
இது வேற சத்தமா இருக்கு. மம்பட்டி எப்படி? டேய் அறிவுமணி, என்னடா பானை?
ஏதாவது சோத்த ஒளிச்சு வச்சிருப்பாங்க.
அட முட்டா பயலே, அது புதையல்டா.
புதையலா? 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 ஐயோ, எல்லாம் தங்க காசா இருக்கே.
பாண்டியன் காலத்து பொற்காசுகள் ராணி மங்கம்மா அணிஞ்சதோ.
தம்பி, காரியமா தான் இந்த கட்டாந்தரைய வாங்கி இருக்குப்பா.
இந்த இடத்துல புதையல் இருக்கிற விஷயம் தெரிஞ்சாலும் வாங்கி இருக்க. விநாயகா, நீ அதிர்ஷ்டக்காரன்பா.
கோடீஸ்வரர் ஆயிட்டீங்க.
கோடீஸ்வரனா? அப்ப எனக்கு சக்குக்கு கல்யாணம் நடக்காதா?
தண்ணி தண்ணி
பண்ணி பண்ணி தண்ணி இருந்தா இங்க வந்துருக்க மாடா. புதையில ஒழிக்க வழி சொல்றா.
நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? பூமிக்கடியில எது கிடைச்சாலும் அரசாங்கத்துக்கு தான் சொந்தம்.
அப்போ இத பஞ்சாயத்து போர்டுல ஒப்படைச்சிட்டா எனக்கும் சக்குக்கும் கல்யாணம்.
ஆமா,
தூக்கு.
புதையல அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சிட்ட, அப்புறம் என்ன கல்யாணம் தானே?
அவன் பணத்தை சம்பாதிக்க என்ன பாடுபடுறான், நான் பணத்தை செலவழிக்கிறதுக்கு என்ன கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? அதை விடு, என் சொந்த கதை, என் சோக கதை. உன் கதை எப்படி?
வீட்டுக்கு வீடு மாட்டு கூட்டம் தான்.
வாங்க.
ஆமா, இப்பதாம்மா வந்தேன்.
எப்ப வந்தீங்க? இந்தாங்க.
கொண்டாமா.
உங்களுக்கு இல்ல, அவருக்கு.
என்னது?
மோர்.
விருந்தாளிய பக்கத்துல வச்சுக்கிட்டு எனக்கு மட்டும் மோர் தர்ற?
அவருக்கு வேற மோர் கொண்டுறேனே.
எது உரமாறா? இப்படித்தாப்பா என்னை யாருமே மதிக்கிறது இல்ல.
கோச்சுக்காதண்ணே, அவருக்கு வயிற்று கடுப்பா இருக்கு, வயிற்று உளைச்சலா இருக்கு, வயிற்று பொறுமலா இருக்குன்னு சொன்னார்ல, அதான் மோர்ல மருந்து போட்டு கொண்டாந்துருக்கேன்.
ஐயோ தங்கச்சி, நீ சொன்னது பூரா எனக்கு இருக்கு. கொண்டா கொண்டா.
ஐயோ, என்னது?
ஏய், மெதுவா குடிப்பா.
நெங்கியா இருக்க சிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லித்தர்ற கணக்கு.
என்னாச்சு உங்களுக்கு?
ஏதோ மோர் சாப்பிட்டேன், என்னென்னமோ பண்ணுது.
விட்டுங்க.
விட மாட்டேன்.
ஐயோ வேண்டாங்க, எனக்கு பயமா இருக்கு.
எனக்கு எனக்கு நான் சொல்லித்தரேன் கணக்கு.
நான் சொல்றத கேளுங்க.
எனக்கு எனக்கு உங்க அப்பா என்ன பெரிய அப்ப, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ அப்பா வேற இல்ல, வேண்டாம், என்ன விட்டுடுங்க.
எனக்கு ஆஹா விட மாட்டேன்.
வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாங்க.
அரே
என்ன மாப்பிள்ளைன்னு சொல்றீங்க?
அடாடாடாடாடா, உனக்கு இருக்க அறிவு வேற யாருக்கும் வரும். தனக்கு கிடைச்ச புதையிலே அரசாங்கத்துக்கிட்டே கொடுத்துட்டியே.
திடீர்னு புதையல்னு சொல்றீங்களே, யாருக்கு வேணும்? காரியத்தையே கெடுத்துட்டீங்களே. பத்து நிமிஷம் பொறுத்து வரக்கூடாதா?
அரே மருந்துன்னா மருந்து, கவர்மெண்டே உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
என்னங்க சொல்றீங்க?
பேபி, நம்ம மாப்பிள்ளை இல்லே மாப்பிள்ளை பாண்டியன் காலத்து துட்டே கவர்மெண்ட் கிட்டே கொடுத்ததுனாலே கலெக்டர் இவரே பாரு ஆட்டுகிறார்.
எனக்கு பாராட்டும் வேணாம், பட்டமும் வேணாம், எனக்கு உங்க பொண்ணுதான் வேணும்.
இது நம்ம பேபி.
தெரியல.
முதல்ல பாராட்டு, அப்புறம் புண்ணு. ஆவ் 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 விட்டா காலி.
எனக்கு எனக்கு சொல்லித்தரேன் கணக்கு.
சாப்பிடுறதுக்கு ஆசைப்படாம மிஸ்டர் விநாயகம் தனக்கு கிடைச்ச பாண்டியன் காலத்து பொற்காசுகளை கவர்மெண்ட்ல ஒப்படைச்சிருக்காரு. ஆகவே இவர் சாதாரண விசுவாசி இல்ல, தேச விசுவாசி, ராஜ விசுவாசி, இந்த கிராமத்து விசுவாசி. ஆகவே நம்ம கவர்மெண்ட் சார்பில் நான் இவருக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கான செக்கை ஹேண்ட் ஓவர் பண்றேன்.
ஒரு காலத்திலே நீ எதை தொட்டாலும் மண்ணா போச்சு. இப்போ நீ எதை தொட்டாலும் பொண்ணா ஆகுது. என் புண்ணே உனக்கு கட்டி வைக்குது. இந்த செக்கே என் பொண்ணுக்கு நான் சீதனமா எடுத்துக்குது.
பொதுவா மாப்பிள்ளை தானே சீதனம் கொடுப்பாங்க.
அதை மாற்றுவோம். செக்கு எனக்கு, சக்கு உனக்கு.
நான் இங்க இருக்கேன்.
ஏ இங்கே இருக்கு.
விடுங்க, கைய புடிச்சு கொடுத்தா மட்டும் போதுமா? மாலை மாத்தணும்.
அரே வாய் மாலே குடு. ஆ மாலே. ஆ
இந்தாங்க, போடுங்க மாப்பிள்ள.
ஏய் ஆ
நாங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே? இந்த கல்யாணத்தை ஒத்துக்கிறீங்களா? இந்த செக் எனக்கு தானே? கொடுங்க. ஓடி வந்துரு.
அரே மாப்பிள்ளை, அரே
கொடுக்க மாட்டேன்,
என்னங்க?
மாப்பிள்ளை, அரே மாப்பிள்ளை, அரே அரே அரே.
கொடுக்க மாட்டேன், உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன். அதெல்லாம் கேட்காத.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் என் ராசாவுக்காக.
எங்க எங்க அத நான் பாக்குறேன், கண்ண மூடு அத நான் காட்டுறேன்.
பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா. தலலலலலலலா, தலலலலலலலா.
நீதானா அந்த குயில், என் வீட்டு சொந்த மயில்? ஆத்தாடி அடியாத்தாடி, அடுத்தடி ஞாபகத்துக்கே வரமாட்டேங்கிறான். ஆத்தாடி
மனசுக்குள்ள காத்தாடி.
யார் அவன் ஏன் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறவன்?
பாட்டு பாட வேண்டிய நான் சும்மா இருக்கேன். நரைச்சு போன வயசுல பாட்டு கேக்குதா? நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா?
இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல
சித்தப்பு. எனக்கு நேத்து பையன் கல்யாணம் முடிச்சிட்டு குழந்தைய தூக்கிட்டு தெரு தெருவா அலையிறான். நான் என்னடா வருஷம் பூரா ஃபைல தூக்கிட்டு வீடு விட அலையிறேன். கொஞ்சம் கொஞ்சமாவது என் மேல அக்கறை இருக்கா உங்களுக்கு? கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்கானே, அவனுக்குன்னு பிறந்த பொண்ணு சமைஞ்சு நிக்குது. அவங்க ரெண்டு பேரையும் காலகாலத்துல சேர்த்து வைக்கணும்னு ஆசை இல்ல? ஆனா எனக்கு கல்யாணம் வேணாங்க.
ஆனா என்னாலையும் பண்ணிக்க முடியாதப்பா.
ஆனா நீங்க கண்ணு மூடுறதுக்குள்ள பேரன் பேத்தி பார்க்கணும்னு ஆசை வேணாம். அதுக்காக எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேணாம். வயசுதான் ஆச்சு, அறிவே இல்லை.
திகப்பி பய சென்டிமெண்டா அந்த இடத்த டச் பண்ணிட்டாண்டியோ.
உன்னை பிடிக்க முடியாது நினைச்சிட்டியா?
அங்க பாரு உன் பொண்ணு பேச்சிய. கல்யாணம் வரைக்குமாவது நம்ம பையனை எங்க பார்த்தாலும் கொஞ்சம் நாணி கோணி வெக்கப்பட சொல்லுமா என்ன? ஐயோ இங்க பாருடா, என்னமோ இவளை சொன்ன மாதிரி நாணி கோணிட்டு இருக்கிறா. இவளே ஒரு கேணி. ஏய் வாடி.
வர வடிவு.
என்ன சித்தப்பு?
என்னடா சித்தப்பு பொத்தப்பு?
இல்ல கல்யாணம் கல்யாணம் பேசுனாங்க, யார் கல்யாணம்?
நம்ம ராசையாவுக்கு தான். என்னடா இலையங்கை மாலையிற?
வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போனேன், நீங்க இங்க வந்ததா சொன்னாங்க, அதான் வந்தேன்.
அப்படியே நாலு தெருவுக்கு போ, இலை நிறைய சோறு விழும்.
என்னன்னு அவ்வளவு காலம் நினைச்சீங்களா? புளி பறிச்சாலும் புள்ள திங்க தெரியுமில?
ஏய், புலிக்கு பசிக்கும் போது அது கிட்ட போயிருக்கியா?
இல்ல.
போயிருந்தா மகனே தெரியும். புலி பசிச்சாலும் புல்ல திங்காதுங்கிறது எங்களுக்கும் தெரியும். இவ்வளவு தத்துவம் பேசுறியே, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிட்டிருக்காடா? இல்ல ஒரு வார்த்தைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டிருக்கியாடா?
சரி சித்தப்பு, இனிமே எங்க கண்டாலும் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறேன். ஆனா இன்னைக்கு மட்டும் நம்ம வீட்டை சாப்பிட்டு போறேன்.
அது என்னது இலையாது? கொண்டாங்க. அடேங்க அப்பா, இங்க வா. என்ன நாலடி ரெண்டு அங்குல ஓ சைஸ்க்கு ஒரு இலை வாங்கியிருக்க? இது என்ன சாப்பிடவா இல்ல விரிச்சு படுக்கவா?
ரெண்டு தான்.
ரெண்டுக்கு எதிரே போயிடுவியா? அடிங்க. ஏத்து பேசுற, ஏத்து பேசுற. டேய், நில்றா, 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 நில்றா.
அடிக்காதீங்க. சித்தப்பு, சொன்னா கேளுங்க. நாயை தூக்காதீங்க. இங்க பாருங்க, சொன்னா கேளுங்க. ஐயோ நாயே, ஐயோ ஐயோ சித்தப்பு நாயே, ஐயோ.
உனக்கு வச்சுட்டு சோத்த கேக்குறா.
கல்யாணத்துக்கு பின்னாடி பேச்சுக்கு ஊசி இல்ல ஊசி போடவே கூடாது. ஓகே?
ஏன் சார் புள்ளையாவது பெத்துக்கலாமா?
அது உங்க இஷ்டம். வாங்கடா போலாம்.
என்னடா?
ஆமா, நாங்க வர்றப்ப ஏதோ உண்டியல் நோண்டிட்டு இருந்தியே, what problem?
உண்டியல்ல இருக்கிற காசு எடுக்க முடியல, அதான் நோண்டிட்டு இருக்கேன்.
அதை என்கிட்ட குடுங்க.
குடுத்தா ஓடிடுவியே.
குடுங்க.
ஐயோ என்னடா
இப்ப எடுத்துங்க மாங்கா.
அடி.
இவனுக்கு இருக்கிற ஐடியா எனக்கு இல்லையே.
ஐயோ அம்மா,
மாடசாமி கிட்ட வரி வாங்க சொன்ன, வாங்கினியா?
முதல்ல வரி வரியா கொடுத்தாங்க.
என்னடா சொல்ற?
அரைக்கால் டவுசர் போட்டவங்க வரி கொடுக்க மாட்டேன், முழுக்கால் டவுசர் போட்டவன வர சொல்லுன்னாங்க.
சரி வா போலாம்.
ஆ அங்க போங்கப்பா, என்ன அடி பின்னி எடுத்துட்டாங்க.
அப்படியா? காசு பொறுக்கிக்க, அந்த பொறுக்கிய நான் பாத்துக்கிறேன்.
அப்பா நான் தப்பிச்சேன்.
இல்லை, நான் அப்பவே சொன்னேன், கல்யாண வீட்டுல ஓசி சாப்பாடு கிடைக்குது, அதிகமா சாப்பிடாதான்னு. கேட்டியோ? வயித்த கலக்கிடுச்சு. உன்னோட சேர்ந்து நானும் கெட்டேன். அப்பா, இதோட மூணு முறை ஆயிடுச்சு.
கலகலன்னு வெளியே போறது வகுத்துக்கு நல்லதுன்னு, புழு பூச்சிலாம் செத்து போகும். பேசாம இருங்க. என்னண்ணே பேச்சு முச்சா இல்ல, முடிச்சிட்டீங்களா?
முடிச்சுட்டேன்டா, சீக்கிரம் வந்து தொலைடா.
நீ அந்த சக்கரத்துல காத்த புடிங்க விடு.
என்னண்ணே முடிச்சிட்டீங்கன்னு நினைச்சேன், சத்தம் கேக்குது. ஐயோ அம்மா, என்ன புசு புசுன்னு சத்தம் கேக்கு? பாம்பு பாம்பு படம் எடுத்து நிக்குதான்னு பாருங்க.
பாம்பு மட்டும் இல்லடா, நீ வர்றதுக்குள்ள பாமே வெடிக்க போகுது. என் பாட்டு காணும்.
நல்ல வேலை நான் தப்பிச்சேன்.
நம்ம ஊர்ல வர வர குரங்கு தொல்லை அதிகமாயிடுச்சு. டேய் புலிபாண்டி, என் பேண்ட் அந்த பக்கம் இருக்கான்னு தேடி பாடுறா.
ட்ரை பண்றேன்.
நம்ம பேண்ட் அங்க இருக்கு. அப்பா நல்ல வேலை, பேண்ட் கிட்ட கிழிக்காம குரங்கு பேண்ட் விட்டுட்டு போயிடுச்சு.
ஐயோ கம்பளி பூச்சி!
எல்லாம் ஓ வேலை தானா?
ஓ, ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகம்டாப்பா. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டிருக்கேடா?
என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா? ஐயோ சித்தப்பு, சித்தப்பு.
ஏண்டா உனக்கு என்ன திமிர் இருந்தா இந்த இடத்துல வந்து சாப்பிட்டீங்களான்னு கேப்ப நீ கேப்பியா?
சித்தப்பு ஏன் அடிக்கிறீங்க? அடிக்காதீங்க.
கேப்பியா?
ஐயோ ஏன் அடிக்கிறீங்க?
என்ன எதுக்கு பாட்டி ஒரு அடிச்சிட்டு இருக்கீங்க?
நீங்களும் இந்த நியாயத்தை கேளுங்க. இவர் தான் எங்க பார்த்தாலும் சாப்பிட்டீங்களான்னு கேட்க சொன்னாரு. கேட்டேன் தப்பா?
சாப்பிட்டீங்களான்னு கேட்டது தப்பு இல்லைங்க. அதுக்கு ஒரு இடம் பொருள் ஏவல் வேண்டாங்களா? நான் எங்க இருந்து வர்றேன்? அங்க பாருங்க, கக்கூஸ் கூட்டு இருந்து வர்றவனை பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டா என்னையா அர்த்தம்? நான் என்னமோ ஆரியபவன் ஹோட்டலுக்குள்ள பூந்து இட்லி வடை போண்டா பூரி கிழங்கு நிறைய தின்னுட்டு ஏப்ப விட்டு வர்ற மாதிரி கேக்குறானே, என்ன திமிர் இருக்கணும்.
சித்தப்பு என்ன நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டாலும் அடிக்கிறீங்க, கேட்காட்டாலும் அடிக்கிறீங்க.
நீ வீட்டுக்கு வாடி, உனக்கு நிறைய சாப்பாடு இருக்கு, நிறைய கொடுக்குறேன்.
சித்தப்பு வேணாம், காலை கடிச்சிருவேன்.